ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதுக்குட்டி வந்து வந்தே பாரத்தில் first time ஏறி இருக்கோம். நானும் அது அண்ணாலாம். அது வந்து இன்ஸ்டன்ட் டீ மிக்ஸ் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறான். ம்
பார்த்துக்கோங்க, இதான் ஹாட் வாட்டர், இதான் டீ மிக்ஸ்.
ஓகே, பிஸ்கெட், தண்ணி பாட்டில், ஒரு டீ மிக்ஸ் கொடுத்துருக்கா. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்க வேண்டியதான். ம்
மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
ஸ்டிக் வச்சு மிக்ஸ் பண்ண உடனே டீ ரெடி.
டீ ரெடி ஆகலை இன்னும் கொஞ்சம்.
ம் ஏன் கீழே கொட்டுற கண்ணா? ஒரு வேளை நம்பி கொடுத்தா அதை ஒழுங்காக பண்ணு.
Tea ready.
Check பண்ணு, நாக்கில் தொட்டு, ஏன்னா சுடும். அதுக்குள்ளே போடாத. ஆ
ம் செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கா? குடிச்சு காட்டு.
கொஞ்சம் சூடாக இருக்கு, இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
இங்கே பார்த்து சொல்லு.
நான் இன்னும் நான் குளிச்சே பார்க்கல, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கு.
நாக்கில் தொட்டு வை.
ம் நல்லா இருக்கு,
ஓகே.
சூப்பராக இருக்கு.
ம் கைஸ், வந்தே பாரத்தில் அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கு. காமி, அது என்ன வந்திருக்குன்னு.
என்ன வந்திருக்குன்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
டீ, பிஸ்கெட், வாட்டர் பாட்டிலுக்கு அப்புறம் சாம்பார்.
இப்போ சாம்பார், இது இப்படி வச்சிடலாம்.
ம் இல்லை, காட்ட வேணாம், அப்படியே வை.
இது என்னது? சட்னின்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமாம் சட்னி.
ம்
இது என்னதுன்னு பார்க்கலாம்.
வெஜ்ஜு ஆர் நான்வெஜ்ஜுன்னு நம்ம ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
Wow,
இன்னைக்கு வெஜ்ஜில் என்னென்னா பொங்கல், கேசரி, வடா.
okay, bye guys.
ம் பாரு.